கூடிய ஒரு அமைப்பாகும். மேசராசிக்காரங்களுக்கு தற்போதிருக்கும் 10ஆம் இட சனி இதை காட்டிலும் மிகுந்த நன்மைகளை தருகின்ற 11ஆம் இடத்துக்கு மாறுகிறாருங்க. இந்த சனி பயிற்சியின் மூலம் மிகவும் மேன்மையான ஒரு காலகட்டத்திற்குள் மேசராசினர் நுழைய போறீங்க. சனி பகவான் ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வருவதற்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார். இதையே வேறு விதமாக சொல்ல போனால் 12 ராசிகளிலும் தலா 2.5 ஆண்டு காலம் சனி இருப்பாருங்க. இந்த 30 ஆண்டுகால முழுச்சுற்றில் வெறும் 3 நிலைகளில் மட்டுமே சனி பகவான் நன்மைகளை தர கடமைப்பட்டவர். அதாவது 3, 6, 11ஆம் இடங்கள். இந்த இடங்களில் மட்டுமே சனி பகவான் அமரும் பொழுது ஒரு மனிதனுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுப்பாருங்க. அதிலும் லாபஸ்தானம் எனப்படும் 11ஆம் இடம் சனிக்கு மிகுந்த நன்மை தரும் இடமாக நம்முடைய ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டு மிகவும் உயர்வானதாக கருதப்படுதுங்க. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வருகின்ற லாபஸ்தான 11ஆம் இடத்து சனி வந்து பாத்தீங்கன்னா தற்போது மேசராசிக்கு வருவதால் இன்னும் 3 ஆண்டு காலத்திற்கு கோச்சார ரீதியில் மேசராசினருக்கு ஒரு பிரகாசமான காலகட்டம் அமைய இருக்கிறதுங்க. அதே நேரத்தில் துல்லியமான கோச்சார பலன்கள் என்பது சனியை மட்டுமல்ல 9 கிரகங்களின் நிலையையும் கணித்து சொல்லப்படுவது. அதன்படிதான் கிரக பலாபலன்களும் செயல்படும். அதன்படி பார்க்க போனால் 11ஆம் இடத்து சனிக்கு நிகரான ஒரு நல்ல அமைப்பாக வருட கிரகங்களான ராகு கேதுவும் குரு பகவானும் மேசராசிக்கு அடுத்தடுத்து நன்மைகளை தரும் நிலையில் அமைய இருக்கிறார்கள். அதேபோல் அடுத்த வருடம் நிகழ இருக்கும் ராகு கேது பயிற்சியின் மூலம் ராகு கேதுக்களும் ராசி மற்றும் 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் இருந்து மறைவு ஸ்தானமான 6 மற்றும் 12ஆம் இடத்தில் மறைய இருக்கின்றார்கள். பாவ கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் சென்று மறைவதால் உங்களுக்கு கெடுதல்கள் எதுவும் இனி இருக்க போவதில்லைங்க. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய அமைப்பாக செயல்படும். இது அடுத்த வருடம் ஆரம்பிக்க இருக்கிறதுங்க. இன்னொரு வருட கிரகமான குரு தற்போது விரயஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு தேவையில்லாத விரய செலவுகளை தற்போது கொடுத்து வருகின்றாருங்க. அவரும் அடுத்த வருடம் நடக்க இருக்கும் குரு பயிற்சியின் மூலம் உங்கள் ராசிக்கே இடம் பெயர்கிறாருங்க. இதுவும் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பாகும். இப்படி வருட கிரகங்கள் அனைத்தும் மேசராசிக்கு நன்மை தரும் நிலையில் அடுத்த வருடத்தில் அமைய இருப்பதால் இனி வரும் காலங்கள் மேசராசிக்கு பொற்காலங்களாகவே அமைய இருக்குதுங்க. பிறந்த ஜாதக அமைப்பிலும் நன்மையான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உங்களுடைய முழு வாழ்க்கைக்கும் தேவையான வசதிகளை இந்த 3 ஆண்டுகளில் அடையும் அளவிற்கு நன்மையான கிரக நிலைகள் தற்போது மேசத்திற்கு அமைந்துள்ளதுங்க. சுருக்கமாக சொல்ல போனால் மேசராசிக்காரங்களுக்கு இனிய அனுபவங்களை கொண்ட பொற்காலம் ஆரம்பிக்க உள்ளதுங்க. அனைத்து மேசராசினரும் இந்த நன்மை தரும் நிலைக்காக பரம்பொருளுக்கு நன்றி செலுத்த போறீங்க. இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள், குழப்பங்கள், உடல்நலக்குறைவு, கடன் தொல்லை மற்றும் எதிர்மறை எண்ணங்கள், தொழில் தேக்கம், அதிர்ஷ்ட குறைவு, தடைகள், தாமதங்கள் போன்ற அனைத்தும் இனி தீரப்போகுதுங்க. இளம் வயதினருக்கு உடலிலும் மனதிலும் புது தெம்பு பிறக்க போகுதுங்க. எங்கும் எதிலும் உற்சாகமாக நீங்க இருக்க போறீங்க. நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நிறைவேற போகுதுங்க. எந்த ஒரு செயலையும் நீங்க உடனுக்குடன் நிறைவேற்ற முடியுங்க.
கொடுக்கும் வாக்கை காப்பாற்ற முடியுங்க. இதுவரை நடக்காமல் இருந்த நல்ல விஷயங்கள், தாமதமாகி போனவைகள் அனைத்தும் நல்லபடியாக நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியும் வருமானத்தையும் புகழையும் தரப்போகுதுங்க. உங்களுடைய சிந்தனை செயல்திறன் கூட போகுதுங்க. முகத்தில் ஒரு பொலிவு வரப்போகுதுங்க. அதே போல தற்போது ராசியில் ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருந்து உங்களுக்கு ஒரு மன உளைச்சலை, ஒரு மன அழுத்தத்தை தற்போது கொடுத்து வருகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக செய்ய முடியாத ஒரு தன்மையை தற்போது நீங்கள் அனுபவித்து வருகிறீர்கள். அதே போல் ஏழாம் இடத்தில் இருக்கும் கேது உங்களுக்கு வாழ்க்கை துணையிடையே கருத்து வேறுபாடுகளையும் சண்டை சச்சரவுகளையும் அதே போல் சிலர் பிரிந்து இருப்பதையும் கொடுத்து வருகிறது. இந்த நிலைமைகளும் அடுத்த வருடம் நிகழ இருக்கும் ராகு கேது பயிற்சியின் மூலம் முழுவதுமாக மாறிடுங்க. இந்த சனி பயிற்சி மூலம் இதுவரை பண விஷயத்தில் புரட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இனிமேல் சிறிதளவு முயற்சி பெரிதளவு அதிர்ஷ்டம், அதனால் நல்லதொரு மேன்மையான நிலை ஆகியவற்றை காண போறீங்க. தன்னம்பிக்கை மனதில் குடிகொள்ளுங்க. கௌரவம் அந்தஸ்து கூடும்படியான சம்பவங்கள் நடக்க போகுதுங்க. பணப்புழக்கம் அதிகரித்து உங்களுடைய சொல்லை அனைவரும் கேட்கும் நிலை உருவாக போகுதுங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. சம்பள உயர்வு கிடைக்குங்க. போட்டி பந்தயங்கள் கை கொடுக்குங்க. தொழில் ஆரம்பிக்க உகந்த நேரம் இந்த நேரம் தாங்க. சுயதொழில் செய்வோருக்கு எடுக்கும் முயற்சிகள் கை கொடுக்க போகுதுங்க. தொழிலில் இருந்த முட்டுக்கட்டைகளும் அதிருப்தியான நிலைமையும் மாறி தொழில் சூடு பிடிக்க போகுதுங்க. வேலை செய்பவர்களும் பங்குதாரர்களும் உதவிகரமாக உங்களுக்கு இருக்க போறாங்க. தொழில் முன்னேற்றம் மற்றும் விரிவாக்கத்திற்கான அனைத்தையும் தற்போது நீங்கள் நல்ல விதமாக செய்ய முடியுங்க. அதே மாதிரிங்க வியாபாரிகளுக்கு இது லாபங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய இருக்குதுங்க. எல்லா விதமான வியாபாரமும் கை கொடுக்குங்க. கிளைகள் திறக்கலாம், புதிய டீலர்ஷிப் எடுக்கலாம், வருமானம் சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்வதற்கு நல்ல நேரம் இதுதாங்க. அவர்கள் மூலம் முன்னேற்றங்கள் இருக்க போகுதுங்க. சில தொழில் முனைவோர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து அமோகமான வெற்றியை பெற்று பணக்காரங்க ஆவதற்கும் தற்போது வாய்ப்புகள் இருக்குதுங்க. விடா முயற்சியின் மூலம் எதையும் செய்வதன் மூலம் கடவுள் அருள் உங்கள் பக்கம் இருக்கும் என்பது நிச்சயம். பொது வாழ்வில் இருப்பவருக்கு பொறுப்பான பதவிகள் கிடைக்குங்க. மக்கள் மத்தியில் அந்தஸ்தும் கௌரவம் கிடைப்பதோடு வருமானத்திற்கும் வழிபிறக்குங்க. அதே மாதிரிங்க அரசு வேலையை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வேலை உண்டுங்க. IAS, Group 1 போன்ற பதவிகளுக்கு நல்ல முறையில நீங்க தேர்வுகளை எழுத முடியுங்க. ஏற்கனவே தேர்வுகளை எழுதி முடிவுகளுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்குங்க. அதே மாதிரி திருமணமாகாத இளம் வயதினருக்கு திருமண காலகட்டம் என்பது வந்துவிட்டதுங்க. திருமணமாகாத இளம் வயதினருக்கு திருமண காலகட்டம் என்பது கூடி வந்து விட்டதுங்க. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பெற்றோர் சம்மதம் கிடைக்க போகுதுங்க. ஒரு சிலர் புதிதாக காதலிக்க ஆரம்பித்து தங்களின் வாழ்க்கை துணைவரை அடையாளம் காண போறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையும் பிறக்க போகுதுங்க. மகன் மகள் விஷயத்தில் இதுவரை இருந்து வந்த மனக்கவலைகள் இனிமேல் இருக்காதுங்க. சொந்த வீடு கட்டுவதற்கு இருந்த தடைகள் விலகுங்க. வீடு கட்ட ஆரம்பித்து பாதியில் நிறுத்தி இருந்தவர்கள் வேலையை முழுவதுமாக முடித்து கிரகப்பிரவேசம் செய்ய போறீங்க. சிலருக்கு கட்டிய வீடோ காலி மனையோ வாங்குவதற்கு சந்தர்ப்பம் வரப்போகுதுங்க. புதிதாக வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்தில் சொத்து சேர்க்கை மற்றும் நகை சேர்க்கையும் இருக்க போகுதுங்க.
அதே மாதிரி கடந்த காலங்களில் 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து கொண்டிருந்ததால் கணவன் மனைவி உறவில் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு தற்போது நீங்கி கணவன் மனைவி உறவு என்பது சந்தோஷமாக இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க போகுதுங்க. ஆனால் 7ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் அடுத்த அக்டோபர் மாதம் வரைக்குமே நீங்கள் வாழ்க்கை துணை விஷயத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் என்பதை வைத்துக் கொள்ளக் கூடாதுங்க. அதே போல் தற்போது 11ஆம் இடத்துக்கு மாறிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பார் என்பதால் உங்கள் குழந்தைகளை நீங்கள் நன்கு கவனித்து வர வேண்டுங்க. பள்ளி செல்லும் வயதில் பிள்ளைகளை வைத்திருக்கும் பெற்றோர்கள் அவர்களின் நடவடிக்கையில் ஏதேனும் சின்ன மாற்றம் தெரிந்தால் கூட அவர்களை நீங்கள் கண்டிக்க வேண்டுங்க. ஏனென்றால் தேவையில்லாத நண்பர்களின் சேர்க்கையினால் அவர்களுக்கு கெட்ட பெயர் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளதுங்க. படிப்பிலிருந்து கவனம் வேறு திசைகளுக்கு மாறும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே நீங்கள் முழு கவனத்தையும் உங்களுடைய குழந்தைகளின் மேல் செலுத்த வேண்டும். ஆனால் நீங்கள் அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு எதிர்கால முதலீடு செய்ய முடியுங்க. பிள்ளைகள் விரும்பிய பள்ளி கல்லூரிகளில் அவர்களை நீங்கள் சேர்க்க முடியும். அதே மாதிரி கடன் தொல்லையால் அவதிப்பட்டவர்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுங்க. இனிமேல் கடன்கள் கஷ்டங்களை தராதுங்க. உடல் நலம் சரியில்லாமல் இருந்தவர்கள் ஆரோக்கியம் திரும்ப கிடைக்க பெறுவீங்க. மேசராசி பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு வந்து பார்த்தா உங்களுக்கு மிகவும் மேன்மையான பலன்களை அளிக்கப் போகுதுங்க. வேலை செய்யும் இடங்களில் இருந்து வந்த மனக்கசப்புகள் தீர்ந்து உங்களுடைய மேலாண்மை நிலைநாட்டப்பட போகுதுங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்காமல் தவிர்த்து அதனால் பிரச்சனைகளில் சிக்கி தவித்தவர்கள் இனிமேல் உங்களின் அருமை பெருமைகளை உணர்ந்து உங்களின் சொல்லை கேட்க போறாங்க. சோ பெண்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி பலன்களானது ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. சரிங்க, மொத்தமாக பார்க்க போனால் இந்த சனி பயிற்சி மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னா இதுவரை இருந்து வந்த அனைத்து கெடு பலன்களும் விலகி நன்மைகளை தர ரெடியாக இருக்கிறாருங்க சனி பகவான். இந்த லாப சனியானது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக லாபங்களை வாரி வழங்க போகுதுங்க. நீங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கு இந்த லாப சனி நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக நிற்க போகுதுங்க. இதன் மூலமாக நீங்கள் வாழ்வில் நிச்சயம் ஒரு உயர்வான இடத்திற்கு செல்வீங்க. சரிங்க, மேசராசிக்கான பரிகாரங்கள் எப்ப பார்க்கலாங்க. தற்போது ராகு கேதுவிற்கு மட்டும் நீங்கள் பரிகாரம் செய்தால் போதுமானதுங்க. ராகு கேதுவால் ஏற்படும் கெடுபலனை குறைக்க சீரான வாழ்க்கை அமைய நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வரவும். முடியாவிட்டால் செவ்வாய்க்கிழமைகளில் சென்று வாங்க, ரொம்ப நல்லதுங்க. சரிங்க, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைவரும்.